மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் எது தரிசனம் முதலில் தரிசனம் என்ற வடமொழி பதத்தின் தமிழாக்கம் பார்த்தல் எனப்படும் நீ எதை பார்க்கின்றாய் மகனே கோவில்கள் குளங்கள் சமாதி ஸ்தலங்கள் பக்தி யோகம் ஞானம் என்ற படிநிலையில் மூச்சு வாசி சக்கரம் கண்கள் புருவமத்தி ஆழ்நிலை என்று எதை நீ பார்த்தாலும் அது ஒடுக்கம் என்ற தரிசன மகாஸ்ரீ சூரிய தரிசனம் என்பது ஓங்குதலுக்கான பிரம்மாண்டம் நீ பார்க்கும் தரிசனம் ஒடுக்கம் ஒடுக்கம் என்பது இது மட்டுமே சரி என்ற இருமாப்பு ஒடுக்கம் என்பது இது மட்டுமே சரி என்ற இருமாப்பு ஓங்குதல் என்பது உன்னை பார்த்து இருக்கும் மகா கால சாட்சி ஓங்குதல் என்பது உன்னை பார்த்து இருக்கும் மகா கால சாட்சி சாட்சியை உணர்வதை உணர்வு நுட்ப ஓங்குதல் அந்த எல்லைக்குள் தவழும் அனுபூதி ஏற்படும் அந்த எல்லைக்குள் தவழும் அனுபூதி ஏற்படும் மகா ஸ்ரீ சூரிய தரிசனம் எதையெதையோ பார்ப்பதல்ல பார்த்து இருக்கும் காலாதீத யுக பிரம்மாண்ட கல்பாந்த அனுபவமே மகாஸ்ரீ சூரிய தரிசனம் பாருங்கள் பகிருங்கள் அதிருங்கள் உணருங்கள் ஓங்குங்கள் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஓங்குதல் காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஓங்குதல் அந்தச் செழுமையே பிறவி பயனின் மூலமாய் நிறைந்து நிறைவை முழுமையாய் நிரப்பி அதிரும் கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம் தானே கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம் தானே சகலமும் சித்தி பெறும் சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் விருத்தம் மூன்று உம்மிடம் மனதே வைக்க காட்டி காட்டி காட்டிவை எம்மிடம் ஊரும் அமுதை எம்மிடம் ஊரும் அமுதை இதுவென சொல்லி வைத்தே இதுவென சொல்லி வைத்தே உம்மிடம் மனதை வைக்கை வைக்க ஒளியிடம் காட்டி வைத்தே காட்டி வைத்தே எம்மிடம் ஊரும் மமுதை எம்மிடம் ஊரும் மமுதை இதுவென சொல்லி வைத்தீ மையும் மறுமை இம்மையும் மருமை மாற்றி இருநில தெளிவை சொன்ன தெளிவை சொன்ன அம்மையே அப்பா அழகான மழலை நானே இம்மையும் மறுமை மாற்றே இம்மையும் மறுமை மாற்றி இருநில தெளிவைச் சொன்ன அம்மையே அப்பா குருவும் அம்மையே அப்பா குரு அழகான மழலை நானே அழகா நானே அம்மையே குரு குரு அழகாரமழலை நான்

வேடமும் மூடம் எல்லா வேதமும் ஓடம் வேடமும் மூடம் எல்லா வேதமும் ஓடம் ஞான பாடமும் நட காலம் பார்த்தலே விஸ்வரூபம் வேடமும் மூடம் எல்லா வேதமும் ஓடம் பாடமும் நடத்தும் காலம் பார்த்து विश्व अरूभम् पाडमुं नडत्तुं कालम् पार्तले विश्वरूपम् तेडनी तोडङ्गि मरकुं तिरुकालदीक्षै परिसै तेडनी தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை நாடவை தருளும் நொடிதா நிகழ்கால இருப்பின் அதிர்வே தேட தொடங்கி மறக்கும் திரு தீட்சை பரிசை நாடவை தருளும் நொடிதா நிகழ்க సిద్ధి పేరు మహాశ్రీ సూర్య దర్శనం విశ్వరూప మహత్వం వేడము మూడం ఎలా వేదము మూడం వేడము మూడం ఎలా వేదము మూడం జ్ఞాన పాడము నడత్తు కాలం పార్తలే విశ్వరూప வேடமும் மூடம் எல்லா வேதமும் ஓடம் ஞான பாடமும் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வ அரூபம் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வரூபம் தேட நீ தொடங்கி மறக்கும் தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை நாடவை தருளும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிர்வு தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை நாடவை தருளும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிர்வே சகலமும் சித்தி பெறும்